கடற்கரை கோவில்கள், குடவரை கோவில்கள், ஒற்றைக்கல் கோவில்கள், கட்டுமான கோவில்கள், குகை கோவில்கள், புடைப்புச் சிற்பங்கள், ரதங்கள், பல்லவர் கால சிற்பங்கள் போன்ற கலை பொக்கிஷங்கள் அடங்கிய உலக பண்பாட்டு சின்னங்களை தன்னகத்தே கொண்ட திருக்கடல்மல்லை திருத்தலத்தை இன்றைய Aalaya Dharisanam நிகழ்ச்சியில் வணங்க இருக்கிறோம். கடற்கரை நகரமான இந்த திருத்தலம் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் சென்னையிலிருந்து சுமார் 56 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மகாபலிபுரத்தில் அமைந்துள்ளது. திருக்கடல்மல்லை க்ஷேத்திரம் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் 22 தொண்டை நாட்டு திருப்பதிகளில் ஒன்றாகவும் திகழ்கிறது. மேலும் இது ஆழ்வார்கள் பதின்மரில் ஒருவரான பூதத்தாழ்வாரின் அவதார ஸ்தலம் ஆகும். இங்கே மூலவர் ஸ்தலசயன பெருமாள் கிடந்த திருக்கோலத்தில் கிழக்கே திருமுக மண்டலம் கொண்டுள்ளார். இங்கு புண்டரீக புஷ்கரணி மற்றும் கருட நதி புண்ணிய தீர்த்தமாக உள்ளது. ககனாகிருதி விமானம் என்னும் அனந்த விமானத்தின் கீழே பெருமாள் தலசயனம் கொண்டுள்ளார். இத்தலத்தில் பெருமாள் புண்டரீக மகரிஷிக்கு பிரத்யக்ஷம். புண்டரீக மகரிஷி என்னும் முனிவர் ஒருவர் பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனை தரிசிக்க விரும்பினார். புஷ்பங்களை சேகரித்துக் கொண்டார். தன் கைகளையே களமாக்கி கடல் நீரை இறைக்கத் தொடங்கினார். அப்போது அங்கே ஒரு முதியவர் வந்தார். பசியோடு இருக்கும் தனக்கு அன்னமிடுமாறு யாசித்தார். முனிவரரும் முதியவருக்காக பிக்ஷை எடுத்துக்கொண்டு ஆகாரத்துடன் வர அங்கே க்ஷீராப்தி சாயி மல்லாபுர சாயியாக, ஜலசாயி ஸ்தல சாயியாக, புண்டரீகருக்கு புண்டரீகாட்சனாக மகரிஷிக்கு மகாபலிபுரத்தில் காட்சி தந்து அருள் புரிந்தான். கடல் மல்லையில் அனந்தன் இடம் பெறாவிட்டாலும் கருடன் முன்னின்று அருள் பாலிக்கிறார். வெண்பட்டில் அஞ்சலி கையனாக சுவாதியில் வந்த ஜோதியாக காட்சி தரும் பெரிய திருவடியைத் தொடர்ந்து சிறிய திருவடியான ஆஞ்சநேயன் சிரசில் மஞ்சள் மாலை சூடி அரையில் சுக்ல சிந்தூர பட்டுடுத்தி அஞ்சலி ஹஸ்தனாக அஞ்சனை மைந்தனாக வினய மாருதியாக கடற்கரை கோவிலில் காட்சி தருகிறார். நிலமங்கையின் நாயகன் கோவிலில் திருமங்கையின் நாயகன் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியும் சந்நிதி கொண்டுள்ளார். உற்சவர் சிங்கப்பிரான் ரோஜாப்பூ வண்ண பட்டணிந்த மலர் மகளை மடியில் ஏந்தி சாலக்கிராம மாலை சூடி சங்கசக்கரதரனாக அபயம் அளிக்கிறார். இந்த நரசிம்ம அவதாரத்தை இத்திருத்தலத்தில் வந்து 3 பாசுரங்களால் துதிக்கிறார் திருமங்கை ஆழ்வார்.
இந்த திருக்கடல்மல்லை என்னும் மாமல்லபுரத்தில் ஸ்ரீ ஸ்தலசயன பெருமாள் என்ற திருநாமத்தோடு பெருமாள் தரையிலேயே வீற்றிருந்த கோலத்தில் இருக்கிறார். இங்கே புண்டரீக மகரிஷி இந்த மகரிஷிக்காக பெருமாள் காட்சி கொடுத்ததாக தர வரலாறு. 108 திவ்ய தேசங்களில் இது 63வது திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் இங்கே மங்களாசாசனம் பாடியிருக்கிறார். பூதத்தாழ்வார் அவதார ஸ்தலமாக இங்கே இருக்கிறார். ஸ்ரீ ஸ்தலசயன பெருமாள் புண்டரீக மகரிஷி இந்த மகரிஷிக்காக காட்சி கொடுப்பதற்காக பார்க்கடலை விட்டு இங்கே காட்சி கொடுக்கிறார். புண்டரீக மகரிஷி முன்னொரு காலத்தில் இந்த மகாபலிபுரம் கடற்கரை காடுகளில் கடுமையாக தவம் புரிஞ்சு பக்கத்தில் இருந்த தாமரை குளத்தில் இருந்த 1000 கூட தாமரை புஷ்பத்தில் பறிச்சுட்டு அருமையான சமுத்திரமாக இருக்கிறதே, இந்த சமுத்திரத்தை தாண்டி போனால் நம்ம பெருமாளை சேவிக்கலான்ற எண்ணத்தில் பெருமாளை தியானிச்சிட்டு அந்த சமுத்திர ஜலத்தை கையால் இறைக்கிறார். அப்படி கையால் இறக்கிச்சு இந்த பெருமாள் திருவடியில் இந்த புஷ்பத்தை வைக்கணுன்றதுக்காக ஊன் முறக்கமின்றி ராப்பகலாக பக்தி சத்தையோடு ஜலத்தை இறைக்கிறார். அப்போ பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்க பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன் தன் பக்தன் தனக்காக அப்படி சிரமப்படுறானே, அவனுக்கு உடனடியாக காட்சி கொடுக்கணுன்றதுக்காக தன்னுடைய பரிவாரங்களாகிய அனந்த கருட விஸ்வக்சன சங்கு சக்கர நாபிக்கமல பிரம்மா எல்லாத்தையும் விட்டுட்டு தனியாக ஒரு அச்சாசுரமாக வந்து அந்த ரிஷிண்டா அப்பா எனக்கு பசிக்கிறது, ஏதாவது யாச்சகம் பண்ணி வேண்டுவா, அது வரைக்கும் நான் இறைக்கிறேன்னு சொல்லி இந்த சமுதிரத்தை இறைக்கிறார். இவரும் ஊருக்குள்ளே போய் யாச்சகம் வாங்கி திரும்பி வந்து பார்க்கும் பொழுது சமுத்திர ஜலம் வத்திருந்தது. வந்த பெரியவரை காணும். அப்போ பெருமாள் வச்சு தியானம் பண்ணும்போது சாட்சா ஸ்ரீமன் நாராயணனே அந்த இறைச்ச களைப்போட தரையிலே பள்ளி கொண்டதுனால தலசயன பெருமாள் திருநாமத்துடன் கேட்டிருக்கார். பூமி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக இந்த பெருமாளை வந்து பிரார்த்தனை பண்ணிட்ட விசேஷம். 12 ஆழ்வாரில் முதல் 3 ஆழ்வார்னு சொல்லக்கூடிய பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வாரில் பூதத்தாழ்வார் இந்த மகாபலிபுரத்தில் குறுக்கத்தி மலர்னு ஒரு மலரில் ஐப்பசி மாதம் அவிட்டம் நட்சத்திரத்தில் மகாவிஷ்ணு பஞ்சாயத்தில் கௌமதிக்கின்ற கதாம்சமாக இங்கே சுயமாக உருவானார். தாயார் சன்னதி பக்கத்தில் இருக்க நிலமங்கை தாயார். ஏனத்தின் உருவாகி நிலமங்கை எழ்கொண்டான் வானத்தில் அவர் முறையால் மகிழ்ந்தேத்தி வலம் கொள்ள காணத்தின் கடல் மல்லை தலசயன துறைகின்ற ஞானத்தின் ஒளியுருவை நினைவாரன் நாயகர்னு திருமங்கையாழ்வார் தாயாரை முன்னிறுத்தி பாடியிருக்கார்.
நாரணர்க்கு ஞானச் சுடர் விளக்கேற்றிய பூதத்தாழ்வார் நமக்கு மூலவராயிருந்து தன் நெஞ்சில் கை வைத்துக் கொண்டு உபதேச முத்திரை காட்டுகிறார். உற்சவர் இளம் சிவப்பு வண்ண பட்டணிந்து அஞ்சலி ஹஸ்தனாக அருள்கிறார். பெருமாளை போற்றுவதையே தனக்கு இருப்பாக கொண்டிருந்தமையால் இவர் பூதத்தார் என்று அழைக்கப்பட்டார். கடல் மல்லை தலசயன பிரானின் திவ்ய மகிஷியான நிலமங்கை தாயார் இரத்தினக்கல் கிரீடம் அணிந்து செவ்வண்ண பட்டுடுத்தி கதம்ப மாலை பவழ மாலைகள் சூடி இரட்டை மூக்குத்தி புல்லாக்கு தரித்து மங்கள சூத்திரம் தாங்கி அபயவரத கரம் காட்டி பிரசன்னமாக அருள் பாலிக்கிறாள். பெருமாள் இங்கே ஸ்தலத்தில் சயனித்திருப்பதால் தாயாரும் தன் கமலாசனத்தை விடுத்து ஸ்தலத்திலேயே வீற்றிருக்கும் நிலமங்கையாக காட்சி தருகிறாள். நீரார வேலி நிலமங்கை என்று திவ்ய பிரபந்தம் இத்தாயாரின் திருநாமத்தை துதிக்கிறது. சந்தனம் போல் குளிர்ந்த கற்பையே தனக்கு வேலியாக உடையவள் இவள். பெண்மைக்குரிய குணங்கள் நிரம்பி இருக்கக்கூடிய பூமி தேவியே இந்த நிலமங்கை அன்னை. வடிவு இணையில்லா மலர்மகள் மற்றை நிலமகள் என்ற ஆழ்வார் திருவாக்கின்படி அழகில் மகாலட்சுமியாகவே இருக்கிறாள் நிலமங்கை தாயார். பூமியை தனக்கு உடலாக அபிமானிக்கும் நிலமங்கை அன்னை பெருமாளுக்கும் பொறுமையை கற்பிக்கும் குணவதி என்று ஈடுபடுகிறார் ஆழ்வார். புள்வாய் பிளந்த புனிதா என்றழைக்க உள்ளே நின்று என்னுள்ளம் குளிரும் ஒருவா கள்வா கடல் மல்லை கிடந்த கரும்பே வள்ளால் உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. இங்கே மூலவர் ஸ்தலசயன பெருமாள் சதுர்புஜ மூர்த்தியாக ஆதிசேஷன் இல்லாமல் வெறும் தரையில் கிடந்த திருக்கோலத்தில் நீண்ட மூன்று கரங்களை நிலத்தில் பரப்பி இடக்கரத்தால் அடியாரை வருக என்று அழைக்கும் ஆஹ்வான முத்திரை காட்டி கடற்கரையை நோக்கி சயனம் கொண்டுள்ளார். ஸ்தல சயன துறைவார் சொப்பட நீராட்டம் காண்கிறார்.
ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. புனித புஷ்கரணி நீரில் நீராட ஸ்ரீனிவாசனுயர் தோற்றம், சங்க சக்கரமும் ஏந்தி அபயமருள் வெங்கடேசன் தரும் ஏற்றம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை சுப்பிரபாதமுயிர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஸ்ரீனிவாசனே கேசவ ஸ்ரீராம் ஸ்ரீ ஸ்ரீவத்சா வெங்கடரமணா பார்த்தசாரதி பாண்டுரங்கனே விட்டல விட்டல் ஜனார்தனா ராமச்சந்திரனே ஹரே கிருஷ்ணனே மச்சரூபாய கூர்ம அவதார வராகமூர்த்தி வாமன வடிவே சிம்ம நரசிம்ம பரசுராமனே ராம ராம ஸ்ரீ கோகுல கிருஷ்ணா பலராமனனே கல்கி ரூபாய கீத கோவிந்த நந்தகோபனே பத்மநாபனே கேசவநர்த்தன ஏழுமலையானே கோபநந்தனா ரிஷிகேசனே நமோ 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 நமோ. விஷ்ணு அவதாரன் கிருஷ்ண சைத்தன்யன் வேத சன்மார்க்க பாதன் பக்த ஜன கோடி வந்து பணிகின்ற பரம சந்தான ரூபன் கர்ம பலன் தீர தர்மம் அது வாழ ஏழு மலையேறி தொழுவோம். சர்வகுண ரூபன் நாமம் அதை பாடி சகல சுகம் வேண்டி அழுவோம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
உடம்புருவில் மூன்றொன்றாய் மூர்த்தி வேறாய் உலகுய்ய நின்றானை வையம் காக்கும் கடும் பரிமேல் கற்கியை நான் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பூதத்தாழ்வாரை தோற்றுவித்த திரு கடல் மல்லை திவ்ய தேசத்தின் உற்சவர் உலகுய்ய நின்றான் எனும் திருநாமத்துடன் ரத்தின கிரீடம் தரித்து சுகந்த மாலைகளும் சுவர்ண மாலைகளும் சூடி சங்கு சக்கர கையனாக அபய கடிஹஸ்த மூர்த்தியாக அருட்காட்சி தருகிறார். புண்டரீகர் சமர்ப்பித்த புஷ்பங்களை ஏற்றுக்கொண்டதன் அடையாளமாக வலது திருக்கரத்தில் சிறியதொரு தாமரை மொட்டை ஏந்தியுள்ளார் உற்சவர். சித்திரை விசாகத்தில் இங்கே பெருமாளுக்கு பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. உலகுய்ய நின்றானின் உபய நாச்சியார் பூமகளும் பார்மகளும் குங்கும வண்ண பட்டாடையில் மலரேந்திய மங்கையராய் இருமருங்கிலும் நெருங்கி நிற்கின்றனர். இங்கே வைகானச ஆகம முறைப்படி பூஜைகள் நடைபெறுகின்றன. பிள்ளைலோகம் ஜீயர் என்னும் வைணவ ஆச்சாரியர் கைங்கரியம் செய்து மரியாதைகள் பெற்ற ஆலயம் இது. இத்தலத்தில் கல்தேருக்கு செல்லும் வழியில் திருவளவெந்தையாக வலதுபுறம் பிராட்டியை ஏந்திக் கொண்டு ஒரு வராகப் பெருமாள் எழுந்தருளி உள்ளார். இந்த க்ஷேத்திரத்தில் ஒரு காலத்தில் 7 கோவில்கள் இருந்துள்ளன. பிறகு கடல் சீற்றத்தால் அந்த கோவில்கள் எல்லாம் அழிந்து இப்போது இந்த ஒரு ஆலயம் மட்டுமே எஞ்சி உள்ளது. தலசயன பெருமாளை கொண்டாடும் நெஞ்சுடைய அடியார்கள் தனக்கு குலதெய்வம் என்று உருகுகிறார் திருமங்கை ஆழ்வார். நிலம் தொடர்பான இடர் நீங்க இங்கே நிலமங்கை நாயகனை வேண்டி பலன் பெறுகின்றனர் பக்தர்கள். ஸ்ரீமன் மல்லாபுரீசாய கமலாலய வக்ஷசே ஞான பிரபாஸ்வரூபாய ஸ்தலசய்யாய மங்களம், ஸ்தலசய்யாய மங்களம்.